மழை விட்டாலும் எங்கட வேலை முடியாதுன்ற முடிஞ்சு முடிஞ்ச கொஞ்ச நேரம் போடும்
நான் உங்களால் மட்டுமே முடியுது இப்படி எல்லாம் செய்யறது.
போடும். அவருக்கு
அவருக்கு பேசி கொண்டு சரி வருது இல்ல.
எவ்வளோ தண்ணிக்குள்ள போயின வண்டி இதுக்கு அங்கால தான் சூரியன் உதிக்காத நாடு கேள்விப்பட்டிருப்பீங்க, சூரியனை காணாத நாடு என்ன வெரட்டுறா. பிறந்த நாள் வரக்கூடாது அப்படி பாருங்க. வந்து சாப்பிட்டு இவர் தான் நேற்று விடுமுறையில மதங்களை வேலை செஞ்சிருந்த தமிழ். இது என்ன குழஞ்சல எந்த பாவத்துக்கு இது எல்லாத்தையும் அனுபவிங்கடா. அதை பார்த்து விட சொல்லு கரண பாதையை சொல்லுங்க, மட்டும் மட்டும் போகுது.
நீங்க எல்லாம் அரேஞ்ச் பண்றீங்க.
இப்படியா ஒரு நாள் கொடுக்குற நீங்க? வாகனத்தை கண்டுபிடிச்சவன் பார்த்தாண்டா. மழை விட்டாலும் எங்கட வேலை முடியாதுன்ற மாதிரி தான் நிலைமை இருக்குது. என்னென்னு சொன்னால் வெள்ளம் ஓடி முடிகிற வரைக்கும் இந்த வேலையை செய்தே ஆகணும். இன்றைய நாளிலும் இந்த பணி நான்காவது நாளாக தொடர்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். உலகத்திலே வந்து சூரியன் உதிக்காத நாடு கேள்விப்பட்டிருப்பீங்க, சூரியனை காணாத நாடு அது ஸ்ரீலங்கா தான். இன்றைய நாளில் வந்து சூரியன் திருப்பி வந்துட்டு தான், ஆனால் வெள்ளம் இன்னுமே வடிந்த பாடாக இல்லை. இன்றைய நாளை பொறுத்தவரையில் பல பேருடைய பங்களிப்பு என்பது இதுக்கு பின்னால் இருக்குது. சுதா அண்ணன் இங்கே நடக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அனுசரணை தந்திருந்தார். அதே மாதிரி தான் மானிப்பாயில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சனசமூலம், அந்த சனசமூகத்தை சார்ந்தக்கூடிய இளையவர்கள் இதுக்காக பங்களிப்பு. அதே மாதிரி ஒரு சின்ன தம்பி விஷ்ணு என்று சொல்லப்படக்கூடிய அந்த தம்பி விக்கி அண்ணன் என்று சொல்லி அருந்துவாளன் ஆசிரியர் என்ற நான் சிறுவர் காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அதில் வந்து பொறுப்பாசிரியர் இருந்தால் அவருடைய சகோதரர் எல்லாருமாக சேர்ந்து இன்றைய நாளில் நேற்றைய விட அதிகமான ஒரு விஷயத்தை கொடுக்குறோம். அதை விட வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான், பிறந்த நாள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்கேன்டா. அலஸ்டீனுக்கு நேற்று நாள் பிறந்த நாள், அலஸ்டீனும் சேர்ந்து அது வந்து இன்றைக்கு கன்னடத்தில் சமையல் நடக்குது, இஞ்சி ஒரு பக்கமாக நடக்குது, இன்னும் ஒரு இடத்துல நடக்குது. அங்கே வந்து அலஸ்டீன் தன்னுடைய பங்களிப்பு செய்தார். இப்படியாக இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இன்னுமே இயல்பு நிலைக்கு திரும்ப இருக்கக்கூடிய மக்களுக்கான அந்த பணிகள் தொடருது. காணொலியில் பார்க்கலாம். கட்டுட பள்ளிகள் நினைக்கிறோம். சுகாதார பொருட்கள், அது மாதிரி தான் சின்ன பிள்ளைகளுக்கான இந்த பொருட்கள். சிவருவண்ணா ஃபின்லாண்ட்லேருந்து சுபோகா மூலமாக சில பங்களிப்புகளை சேர்ந்தார். அதை விட வந்து விஷ்ணு என்று சொல்லி ஒரு தம்பி london இல் இருந்து அவற்றை அப்பா மூலமாக செய்திருந்தார். அதே மாதிரி தான் விக்கி அண்ணா அவரும் வந்து நோர்வேல இருந்து சில பங்களிப்புகளை செய்திருந்தார். இதை தவிர இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல வழமை போல இவர்கள் எங்களுக்கு சமைச்சு தந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஏற்பாடு செய்து தந்தார்கள்.
நான் உங்களால் மட்டுமே முடியுது இப்படி எல்லாம் செய்யறது.
எப்படி சுவாங்க நீ இருக்கும் முறையே கொண்டு வந்து இல்லை பாத்தியா?
செய்யறதுக்கு என்ன உங்களால் மட்டும் முடியுது?
ஏ நீ நீ செய்ய காணும் இதை மூடி
ஆ?
உங்க
கை பிறந்தா உங்களோட கோயிலுக்கு கட் பண்ணிக்கிறீங்க, மேரி பிறந்தா வீதி கட் பண்ணிக்கிறீங்க. இப்ப என்ன உங்களோட உங்களோட வாழ்க்கையை பற்றி இப்ப சிந்திக்க போறீங்க?
நீங்கள் சிந்திங்க, அப்புறம் நாங்கள் சிந்திக்கிறோம். என்ன வெரட்டுறா இங்கே ஒரு பாவம், ஒரு படியன், ஒரு அண்ணாண்டு இல்லை வெரட்டி கொண்டிக்கிறான் தான் பாருங்க. ஆ என்ன சண்டித்தனமா? அவ்வளோ சண்டித்தனமா? ஆ என்ன என்ன உனக்கு அப்படியே போகிறோம் போகிறோம். என்ன செய்ய? ஆ இதண்டலாம் இதண்டலாம் இதன்றவர் இதன்றவர் இதாண்டி கொண்டிருக்கிறார்.
இதாண்டேடா.
இதண்டலாம் இதாண்டி விடுங்க. எங்கப்பா வண்டில்? அடே அந்த வண்டியில உருட்டி கொண்டு விட்டு எடுங்க வேண்டா. என்ன வெரட்டா? சரியா அம்மாட்ட சொல்லுவேன் வெரட்டி நீரண்டா.
அப்போ நீ என்ன வச்சுக்கிறாய்? வசதியா உனக்கு இருக்கு பிற வாரன் மாட்டுவா தானே.
எங்கட தமிழர்கள்
ஒருக்கா இதாண்டி விடுங்கோ.
எங்கட தமிழர்கள்
உங்களுக்கு புத்தி இல்லையடா. அதில் வண்டியில் கிடக்கா, அந்த வண்டியில் வச்சு தள்ளி கொண்டு வர வண்டி இல்லை. ஆ
என்ன
என்னதை சாப்பிட்றடா
சோத்தா சாப்பிடாம
நீ? கதையை குறைச்சின்னா அதை தூக்கி வச்சிருப்ப அவளுக்கு. இந்த வேலைக்காரனை பாருங்க, வந்து சாப்பிட்டு யாருக்கு வந்து கடலை போட்டுட்டு இப்போ மட்டும் வந்து நிற்கிறான் படம் படிக்கிறான். என்னது ஏலாதோ நான் சொல்லுவேன் பிறகு கனகர் பாபினம். இன்றைக்கி மூன்றாவது நாளும் இந்த வாகனம் எங்களோட நிற்கிது. இன்றைக்கு வந்து வியாபாரத்துக்கு போகணும். ஆனால் வந்து வியாபாரத்துக்கு போகவே இல்லை. அதெல்லாம் நிப்பாட்டி போட்டு எங்களோட வந்து சேர்ந்து நிற்கிறன்றதான் பெரிய விஷயம். தர்வான்னைக்கு நன்றி. அதே மாதிரி எங்களோட பொடியை நாங்கள் காணையில் ஒரு ஆளை காட்டுறேன்னா அவர் வர மாட்டார். அவர் நேற்றுலாம் விடுமுறை, நேற்று ஞாயிறு தானே, கடையில் வேலை செய்கிற பொடியன் தான், அவருக்கு விடுமுறை. ஆனால் வந்து இதொண்டு கேட்டோன்னா பால் பாஞ்சு அடிச்சு ஓடி வந்துட்டுது. ஆளை ஒழிச்சு தான் நிற்பார், தேடி தான் காட்டணும். இவர் தான் நேற்று விடுமுறையில் மதங்களை வேலை செஞ்சிருந்த தம்பி. அண்ணையோ தம்பியோ தெரியாது, ஆள் வந்து வரும். அண்ணே இன்றையிலேருந்து புதுசாக சேர்த்து கிடக்கு ரெண்டு பேரை. நாங்கள் வீட்டு தான் இருப்போம். இது வந்து மானிப்பாயில் நகரோட சேர்ந்துருக்கிற ஒரு பாதை. அடியில் இதை கொண்டே காட்டுறோம் பாருங்க, தண்ணி எப்படி நிற்கன்னு சொல்லி. தான் சொல்கிறேன், தாறுமாறா மதில்கள் அதெல்லாம் கட்டக்கூடாது. கட்டினா மக்கத்து வீட்டுக்காரன் அல்லது சமூக பொறுப்பெல்லாம் செய்தால் என்ன நடக்கும்ன்றதுக்கு இதெல்லாம் பெரிய உதாரணம். ம் உங்களுக்கு எல்லாம் அனுப்பல போ. இந்த விட விடுங்க, இந்த விட விடுங்க. ஓ அதே மாதிரி நேற்று இரவு வந்து சாப்பாடு கொடுத்துருந்தோம். கபில் என்னோட படித்த நண்பன், அவன் தான் செய்கிறேன்னு சொல்லி இரவு சாப்பாடு செஞ்சான். அது மாதிரி நேற்று காலை வந்து இடியப்பம் கொடுத்துன்னு சொன்னார்ல கடோட பள்ளிக்கிறதுக்கு, அது வந்து மகாலட்சுமி சாப்பாடு கடை மாணிப்பால அவர்கள் அதுக்குரிய அனுசரணையை தந்திருந்தார்கள். இப்படி எல்லாரும் தனியாக வந்து நான் ஒன்றுமே இதில் சம்மந்தம் இல்லை, கொண்டு சேர்க்கிறதும் இணைக்கிறதும் கொடுக்கறதும் மாத்திரம்தான் செய்கிற வேலை. இவர்கள் இல்லாட்டி இந்த பணிகள் எல்லாம் நிறைவு பெற்றிருக்காது. பிரச்சனை இல்லை தானே. அஞ்சா கொடுங்க. அப்படியே விளையாக்களுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துட்டு இந்த புது கலராகி கிடக்கு. என்ன செய்யணும் வேண்டாம் பாப்பா. இன்னைக்கு எல்லாம் பாரி விழுந்து பெரிய ஒருத்தர் வந்து எங்கே விளைக்கிட்ட நீங்கள்? வெள்ளம் பார்க்கவா? வணக்கம், நான் எங்கே போகிறது? எல்லா இடம் தண்ணி வந்தா நீ எந்த உங்களோட பிரச்சனை?
இப்படிதான் போடுவார். பதுங்கி பதுங்கி வாரா. இந்த வெள்ளத்துக்கு ஒரு தீர்வை காண்றாப்பா. குளமா இது குறையிற வாடே இல்லை. நேற்று ரெண்டு அதே அளவில் நிற்குது. இன்னும் கொஞ்சம் முன்னு போங்க, அந்த அந்த இடத்துக்கு போனீங்க சரி.
மூணு நிற்கிறடா.
ஓ அது சரியோ.
ரிவர்ஸ் எல்லாம் போடும் போகிறாங்க.
ஓ அப்படி தான் போகிறோம் நாங்கள் ஒரு ஆளும் வந்து.
காணுமா?
ஓ இதில் அந்த கல்லடி அந்த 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 விட்டு வழி போனீங்க சரி. இந்த இந்த வீடு தான், இந்த வீடு தான்.
அஞ்சஞ்சா
சேர்ந்த பாவத்துக்கு இது எல்லாத்தையும் அனுபவிங்கடா. இல்லை இல்லை, எந்த எந்த சிநேகங்களை சொல்கிறேன் நான். ஆக்களை அள்ளி கொண்டு வந்து
ரோட்டு உயர்த்தி போட்டே இப்படி இதுக்கு நிற்கிறேன் தண்ணி.
ஆ வெள்ளம் வந்து தெரியும் தானேப்பா, எல்லா இடத்தையும் போட்டுருக்காங்க செய்தி இது எல்லாம் வெள்ளம் தானே போடுறாங்க. அப்புறம் என்ன
கை பிடிக்கணும் போகணும், விழுந்து போகணும். முப்பத்தாறு இன்னும் பதினாலு தான் நாற்பது ஒரு பத்து கிலோ.
இந்த வெள்ளம் ஓட விட மாட்டீங்களா? ஓடாதா வெள்ளம்? வெள்ளத்தோட கதைக்கு இல்லையா வெள்ளம் ஓட சொல்லி? அதான் நான் சூரியபகவானை கூப்பிட்டு விட்டுருக்கேன். உங்களோட வெள்ளம் குறையோணும், நான் விடுமுறை எடுக்கணும், வீட்டை போகணும்.
அஞ்சு
ஏசாம இவர் மாதிரி இருந்திருந்தா சோழி இல்லை மச்சான், யோசனை இல்லை.
அண்ணா எனக்கு அண்ணா அண்ணா வேணும் வேணும்.
அதுக்கும் எத்தனை எத்தனை யோசனையா இருக்கு தெரியும்.
அவருக்கு வெள்ளம் தான் பிரச்சனை. இப்போ எங்கேயா போய் வர்றதுக்கு
எங்க மரப்பா இருந்தா தெரியும்.
வேற வந்து இடிப்பாங்க இப்படி எங்களை மாதிரி. டேய் வெள்ளமாடா வீட்டை
ஓடு.
வீட்டை எத்தனை பேர் பதிவு இருக்கா?
ஐயா அண்ணா அண்ணா அந்த அக்காதுல எனக்கு கட்டி கொடுத்துருவேன்.
அது சொல்லு, எனக்கு எல்லா வீட்டையும் பதிவு இருக்கு.
டேய் நீ அவனா நீ
விழுத்தா மாட்டி விழுத்தா விடுங்க.
பண்டுகாவிய மன்னன் என்ன குலத்தை காட்டினவன் சொல்லுவா? அவன் கிட்ட நீ இல்லை படிச்சு முடிச்ச நீ சொல்லு, என்ன குலம் காட்டினவன்?
இல்ல.
அபிய வாங்கிறார் உஷா.
நீ நேற்று தாண்டா. அப்ப இந்த குலத்தை யார் காட்டினது?
இது Ushanthan
டேய் ஆட்டை போடுவோமா? இது ஆட்டை ஆட்டையா போட்ட கள்ளர்கள்.
வருஷம் நாங்கள் ரோட்டு போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு போட்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆடியன்ஸ் தலைவர் இறங்கி போட்டு கொடுக்கணும்.
சரிதானே? இந்த வீதியின் பெருமை எவ்வளோ இந்த அண்ணாக்கு தானே?
இது பசுக்குட்டி வைக்கணும்.
இது என்ன குளஞ்சல அபயவாவி.
நல்ல அபயவாவி.
உண்மையா தான் இது அபயவாவிடா.
ஏ அபயவாவி அன்றாவத்து இருக்கா என்ன?
எடா இங்க யாழ்ப்பாணத்துல அபயவாவி இங்கே தானே இருக்குடா. இந்த வேற இல்லைன்னு சொல்லுவா. அப்ப மரம் நிக்குது, தண்ணி நிக்குது, கன்னடத்துக்கு வெள்ளம் நிக்குது, அப்புறம் என்ன
பராக்கிரம சமுத்திரம் அது. குட்டி பாரு.
குட்டி பராக்கிரம குட்டி பராக்கிரமம்
உண்மை அங்க வேற நடுவுல வந்து இது நிக்குது, வேற மரம் நிக்குது.
அப்படியா? ஆனா குளமங்கா நடக்கு.
ஆ ஆ குளத்தை தவிர மிச்சம் எல்லா இடத்தையும் தண்ணி நிக்குதாடா.
ஓ
ஓமன் இந்த ஒழுங்கே பார்த்துருக்க அந்த
சரி தண்ணி இல்லடா, இது வந்து மண் போடுடா.
என்ன
கதை சொல்ல மாட்டேன். கட்டத்தை பாருங்க,
என்ன இதுக்கே தண்ணி வருது?
ரெண்டே கொஞ்சம் பயிர் தெரியுதானே இதுக்கு இதுக்குள்ள கடலுக்குள்ளால வருதோ, இதுக்குள்ளால தான் நீங்க போக போறீங்க கொஞ்சத்துல.
கட்டத்தை பாருங்க.
டேய் ஐபோன் போட்டு ப்ரோன்னு சொன்னாங்களா? அதில் அதெல்லாம் யூஸ் பண்ணுறேன்.
போட்டு பாரு, போட்டு பாரு இருக்கா இருக்கா போட்டு பாரு.
அதான் சொல்கிறேன். அதான் போட்ட ப்ரோன்னு ஐ பண்ணிப்பா.
சாதனா என்ன போட்டு போ.
அந்த விட அந்த முன்னுக்கு சனசமொழி எனக்கு அதில் நிப்பாட்ட சொல்லுங்க. அதில் பக்கத்தில் இந்த இதுல பக்கத்தில் கொஞ்சம் முன்னுக்கு, கொஞ்சம் முன்னுக்கு, கொஞ்சம் முன்னுக்கு.
என்ன துப்படியும் இருக்குதாங்க. இந்த வீட்டுக்காரன் என்ன செய்யறாங்க?
என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாது.
ஒன்றும் செய்யறா, பார்த்து கொண்டு இருக்க வேண்டியா. நாங்களாம் அங்கே மேலே ஏறி இருந்தோண்டு.
ம் விளங்குதா விஷயம்?
சரி
உங்களை கூட்டி வந்து காட்டினேன்னு சொல்லுங்க சிந்தியன். நீங்கள் France இல் வந்து வார வருஷங்களுக்கு வெள்ள நிவாரணம் செய்யணும் உண்மையா தாண்டா உனக்கு கலன் இல்லாமல் காட்டியிருக்கல்லோ, அவ அதை வேணா செய்யணும் எங்களுக்கு.
ஓகே மேடம், சரி
குளத்தை கட்டினா நீந்தி தான் ஆகணும். என்னதுல நீங்கள் குளத்துல நீந்தி வரதை நாங்கள் போடுவோம்.
பாரு பாரு அவங்க கொண்டு வராங்க.
டேய் என்னடா செய்கிற விளாண்டு?
விளையாடுறாங்க
வெள்ளம் விளையாடி கொண்டு நிற்கிறார் வேற. உன்னை அடிச்சு கொண்டு போயிருமாடா வெள்ளம்.
கொஞ்சம் தான் வேறு போடாங்க போட. ஓ
கடலதை நாங்கள் வெல்லுவோம். தண்ணி காணுமா விஜயண்ணா? இது தண்ணி இல்லையா? இறக்கி விடணும் ஆளை. இப்போ முந்தின நாள் நின்று நல்லதேக்கப்பா. பாதையை பார்த்து விட சொல்லு கரண்டா. பாதையை சொல்லுங்க, மட்டும் மட்டா போகுது. அவனண்டா இறக்குவான்னு இது கரையா போகுது. ஐயோ ஆண்டவரே,
இதெல்லாம் ஃபுல் ஆயிட்டேன்டா வாய்க்காது.
ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியாடா இதுல.
அதான்
ஆனா இது ஓடுது இல்லடா. வா நேற்று அது துப்புரவாக்கி விட்டுனாண்டாப்பா, அப்படி இன்னும் ஓடல. அது எல்லா கொஞ்சம் அதுக்குள்ள அங்கடாக்கு.
ரெண்டு பாசெல்லாம் கேட்கிறா.
நீ எனக்கே குளிசு கொடுக்குற என்ன? அபயவாவி. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து அதை வழக்கியாருன்னு சொல்றது அது வந்து
சே நீ நீ பேர் விட்டா நீ தானே, நீ நீ அதான் பேர் என்ன?
அப்படியா?
நீ தானே இங்கே முதன்மையாளர்.
என்னடா வேணும்? என்ன சொன்னா சொல்லேன் சொல்லேன்டா. நான் உங்களுக்கு குளத்தின பேரெல்லாம் சொல்லி தரேன், நீங்கள் அதை சரியா படியுங்கோ.
இந்த பெரிய இதை மூடி போய் வந்துருக்கிறா.
அப்படி இல்லைடா அதுக்குள்ள இதுடா. ஐயோ
ஏய் மசுக்குட்டி தான் வந்து தான் பிரச்சனை.
மசுக்குட்டி தான்டாப்பா. எரிக்கிற இந்த வெயில் ஒரு பத்து நாளைக்கு மேலே எரிச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது. இது என்னடா நேற்று துப்புரா கிட்ட திருப்பி வந்து சேர்ந்துடாக்கு. இஞ்சி நேற்று தாண்டா இவ்வளோ எல்லாம் அள்ளி போட்டு தண்ணி ஓட விட்டதுக்குள்ளால. வாழ்த்துக்கள், இந்த நகரம் ஆசியாவின் ஆச்சரியமாக வந்துடும். சரி, முக்கியமானவர்களை பார்க்க போகிறோம். ஆரண்டு சொல்கிறேன். நாங்கள் போய் ஒரு மனுஷனை எவ்வளவு பொறுமையை பொறுமையை வந்து எவ்வளவு சோதிப்பீங்கன்றதுக்கு இதான் காரணம். பால் வந்து அப்போதே வந்துட்டார். ஆ அது இந்த முறை விதைக்கல, அடுத்த முறை தான். இந்த முறை இது பார்த்து வந்தபடியா பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நீங்கள் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம். ஊ என்ன ரசி, என்ன பிரச்சனை?
இந்த வெள்ளத்துக்குள்ள என்ன பிறந்த நாளை கொண்டாடுறது?
அப்படியா? இதுக்கு அதான் இது வெள்ளத்துக்கு வந்துக்கிறீங்களா?
எல்லாருக்கும் பார்ட்டி கேன்சல்.
அப்படியா? அப்படி இல்லை, இது சனத்தை கொடுக்கணும். என்ன கதை நீங்கள்
நீங்க எல்லாம் இது அரேஞ்ச் பண்றீங்க?
என்ன என்ன செய்த நான்?
இங்கால
அலசின் வந்து இன்றைக்கு இருபத்தஞ்சு கிலோவில் வந்து சாப்பாடு சாப்பாடு முடிஞ்சாடா?
சாப்பாடு நடக்குது.
நடக்குதா?
ஆ
காணுமா இருபத்தஞ்சு கிலோ? உனக்கு இல்லை ஆக்களுக்கு.
ஆக்களுக்கு நீங்க நீங்கெல்லாம் அதுக்கேற்ற ஆக்கள்லாம் உள்ள இருக்கிற
இவங்க பொடிகளை காட்டல ரெண்டு மூணு நாளா என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போமா? பாருங்க, நான் நெருப்பர்கள். ஆ இவர் தான் அண்டை பிறந்த நாள் கொண்டாடி துடக்கி வச்சவர். உங்களோட ஒரு பிறந்த நாளில் பாருங்க, வாரம் போகிற எல்லாம் பிறந்த நாளை செய்ய வலிக்கிட்டு. இந்த எங்கட பெரிய ஒரு சமையல் மன்னன். என்ன நல்ல வாசம் வருது. இப்படியா ஒரு நாள் கொடுக்குற நீங்கள்? இவர் தன்னை ஒரு சமையல்காரனாக உருவாக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். தா இவர் கட்டிடம் தந்தது தனு. அண்ணே எங்களுக்கு தர மாட்டீங்களா மஜா சாப்பாடு? ஆ நீங்கள் வாரீங்களே இல்லையாப்பா? காலில் நீச்சுறாங்க, கையில் அந்த சிறங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆ இந்த ஆள் சொல்லிச்சு பன்னெண்டு மணிக்கெல்லாம் தரவேன். இந்த ஆள் கதையும் பாருங்க.
ஒரு மணி ஆச்சு தானே, நீங்க உங்களால லேட்டாக போயிடலாம் சமைச்சிட்டு தானே.
உங்க இப்படிதான் போகுது கதையா? முதலாவது ஓதி போகுது இங்கே அலசின்ற பிறந்த நாளில். இதில் என்னண்டா மற்ற வானம் இங்கே வேறு இந்த கல்லறை தான். கல்லறை இந்த பலார தாங்க பலார பை பலார பை சமைக்க வாரண்டு வந்துட்டு கல்ல விளையாட்டு விட்டுது.
இது பலாயிரம் பேக்கில்,
என்ன இது வேப்பம் இல்லை இங்கே இப்படியே சமைக்க வாரங்களா சொந்தனி?
இது பலாயிரம் பையிலேவா கறி ஒன்று போடுறப்பா. ஓ, கல்யாண வீட்டில் போய் வாரேன்.
உனக்கு கல்யாணம் முக்கியமா இங்கே நாங்கள் முக்கியமா?
ரெண்டும் தான். என்னப்பா செய்கிறது?
அது அடுப்புக்கு பையன் உனக்கு என்ன?
என்ன செய்கிறது?
சரி ஐயோ போகிற இந்த பாதை வந்து வாகனம் போயிட்டு அதை விடுவோம் நம்மள. நான் அந்த அது வந்து வியாபாரம் செய்கிறவ அதனால் சொல்லித்தான் தந்தவ. இந்த போது பாருங்க ஆக்கள் எவ்வளோ தண்ணிக்களால் போயின வண்டி. இதுக்கு அங்கால தான் சிக்கலை இருக்குது. பாதை பிழைச்சின்னு சொன்னால் படம் முடிஞ்சுது. இப்படி தான் இருக்குது. இதுக்கு ஒரு முதல் கட்டமாக போயிட்டு அந்த வாகனம் போனபடியா, நேற்று வாகனத்தில் போனபடியாக பிரச்சனை இல்லை. இன்றைய வாகனம் போயிட்டு விடுவோணும். அதனால் இப்போ மோட்டார் வாகனத்தில் போகுது. மற்றதுகளுக்கு ஓரளவு கொண்டே விட்டுட்டு அதுக்குள்ளால போகலாம். ஆனால் இதுக்குள்ளே போகவே இல்லை. எல்லா பக்கமான பாதையும் இதுக்குள்ளே முழுக்க வெள்ளம் தான்.
என்னடா எங்க நிக்குது? மாணிப்பேல தான் இருக்கிறீங்க தெரியுமா? எப்படி எல்லாம் வெள்ளம் வைக்கிற இடம்?
அது பாவம் ஆடுது.
அண்ணா வெள்ளம் வேணே கேட்போமா ஆள்கிட்ட என்ன? அண்ணே அண்ணே வெள்ளமா அண்ணே
இருந்ததை விட கூட பிள்ளை ஐயா.
என்ன சொல்றீங்க? என்ன எல்லாம் நினைஞ்சு போச்சு.
ம்
இன்னொரு வெள்ளம் காட்டுட்டே.
ஓ என்ன செய்யறது?
அம்மா இந்த ஆள் தானப்பா வெள்ளண்டா எண்ணி அணிக்குதாப்பா.
உடனே தண்ணியும் கட்டுப்பாடு.
சரி செந்தில் அண்ணேண்டா நெருப்படாப்பா இந்த ஆள்.
வேற என்ன வேற என்ன?
வந்திருக்கணும். நன்றி நன்றி அவர்களுக்கு நன்றி.
கொண்டு கொண்டு கொண்டு.
ஆ சாதப்படம். அவன் இந்த கேடியை வச்சு என்ன செய்கிறவன்னு சொல்லி இந்த வாகனத்தை கண்டுபிடிச்சவன் பார்த்தான்டா உள்ளுக்கு அதெல்லாம் செஞ்சு யோசிக்க வேண்டிய
இது என்பிபி காரர் இப்ப வந்து அவன் பாட்டி கட்டி கொண்டு வந்தா தான் இதெல்லாம் கொடுத்தீங்க.
எல்லாம் முடிஞ்ச அப்புறம் அப்படி தானே செய்கிறேன்.
ம். நேற்று ரெண்டு கொடுத்து
இதான் நாங்கள் நேற்று நின்ற அந்த வீதி பின்னரம் கொடுத்துருப்பாங்க கடைசியாக தெரியுமா? இப்படி நாங்கள் இதான் இந்த இடிகுண்டான்னு சொல்கிற இடம். தாறுமாறாக வந்து விழுந்த கதை சரி. இல்லை நெல்லை நிலைமை இது என்ன பரவாயில்லை என்ன தண்ணியும் பார்த்து இவ்வளோ விட்டு கொடுத்துட்டு
இந்த கரை
நீங்கள் தான் ஆசைப்பட்டு கேட்டீங்க மழை வேணும் மழை வேணுமெண்டு.
ஒரு அந்த வண்டியில உள்ள முழு குளத்தையும் ரப்பி விட்டுது
அந்த மாவிலாரால சண்டை துவங்கினது இந்த முறை மாவிலாரே உடைச்சு உடைச்சு பறக்குது தண்ணி.
டேய் அலசி இஞ்சால வாய்க்காலடா, இஞ்சால தள்ளி வா. டேய் அது வாய்க்காலடா, உங்கால பள்ளமடா, நல்லா தள்ளி வா, மேலே ஏறு. எல்லாம் ஒரே மாதிரி தான் கிடக்கும்.
மாவிலார் மாவிலார் உடைச்சபடியே தான் ஜனாதிபதி போன்ல கதைக்கிறார்.
இது ஆக்கள் தெரியாம வந்துச்சுன்னா பாதி எது வேக்காலம் தெரியாட்டி. ம் ம்
ரெண்டே குறைஞ்சிட்டு தண்ணி.
ஆனால் இதுக்கு என்ன வீட்டில் கிலோ சமைக்கிறேன்டா என்ன செய்யறது? பிறகு கிடக்கணும், பொருளாதாரம் கிடக்கணும்.
அடுப்பு மூடாதே.
ஆமாம், வர்றது தண்ணி கூட நோப்பு. ஆ தெரியும். அலசேன் வெள்ளம் நல்லம்மா.
நல்லா கல்லு இதாக்குறது கவனம். அங்கால வாய்க்கால்ன்றீங்க.
அங்கே பேயன் ஆ அப்படி தெரியல அது.
அந்த ஐயா இது என்ன ரெண்டு
இந்த கடுக்கண்ண
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
இல்லை பாருங்கடா என்ன சாவணி இந்த இந்த வானத்தை கண்டுபிடிச்சவன் உங்களை செய்கிற வேலைகளால்.
ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு.
ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று.
டேய் எதுக்குள்ளால தெரிஞ்சால் காலையே அவனு பேராவடா கடைக்கு போகிறதோ. சும்மா சொல்லிட்டு போகலாம், சாப்பாடு கொடுக்கலாம், அதை கொடுக்கலாம், இது கொடுக்கலாம்னு. ஆனால் இப்படி போன்ற ஆட்கள் இல்லாமல் ஒரு வேலையுமே செய்ய இயலாது. இவர்களுடைய பணி என்றது உண்மையாக இவ்வளோ நாளும் இந்த வேலையை செய்கிறேன்டா அதுக்காக தான் காரணம். அதோட வந்து அவங்க தனுவாக்கள்லாம் சமைச்சு வச்சு எல்லாம் செய்வாங்க தனியாக இருந்து. ஆனால் அவங்க வர மாட்டாங்க. அது மாதிரி தான் சீரணி அண்ணன் மேரம் வந்து சாமான் வாங்கி கொடுக்க எல்லாம் செய்யணும். ஆனால் வர மாட்டாங்க. கேட்டு பார்த்தா கூட வர மாட்டாங்க. நீங்கள் கொண்டே கொடுங்க, நீங்கள் கொடுக்குற சரி, நீங்கள் போனால் சரி ரெண்டு தான் எல்லாம் சொல்லிடணும். உண்மையாக இதில் என்ன சொல்கிறது, எங்கட பங்களிப்புன்றதை விட அவை இல்லாமல் இந்த வேலை இவ்வளோ தூரம் இத்தனை நாள் தடையில்லாமல் வந்திருக்க வேண்டாம் இல்லை. அவை எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஒருத்தர் இப்போ வரைக்கும் வந்து அதில் ஜெரக்ஷன் வந்து மறித்து கொஞ்சம் காசு வந்துட்டு போனான்னு இதே மாதிரி எடுங்கோ, அவ்வளோ பெரிய காசு இல்லாட்டியும் நல்லது முடிஞ்சு தரேன் அவனை யோசிக்கிறானല്ലോ. அப்படி அப்படி நிறைய பேர் இதுகளுக்கெல்லாம் உதவி செஞ்சீங்க. நாளைக்கு போகிறதா இல்லையா அது இல்லையான்னு நல்லா யோசிக்கவே முடியாமல் இருக்குது. பார்க்கலாம், தேவை இருந்தால் நாளைக்கும் செய்வோம், இல்லாட்டி யோசிச்சு பார்ப்போம். இதான் ஆக்கள் தமிழ் நீண்டி வரையில்லை, எல்லாம் நிற்கணும்.
நான் ஒளிச்சு பிடிச்சி விளையாடுற காட்டு. இங்கே ஏன் செய்கிறீங்களா? உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்டாடா? கல்யாணம் நடக்கணும்னா நடக்கூடாண்டா?
இவருக்கு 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 அவருக்கு பேதி கொண்டு சரி வருது இல்ல, பொம்பளை மாட்டுதான்.
வேண்டாம் அவருக்கு ஏன் போக வேண்டியது இல்லையா? அந்த இருபத்தி நாலு ரோட்ல ரெண்டு பொம்பளை போக வேண்டும். ஆ இது ரெண்டு மூணு ரெண்டாவது எங்க காண இல்லை. ஆ கிடக்கல அண்ணன் மிச்சம்.
எங்க கொடுக்க முடியாது?
ஒளிச்சோடி தெரியா கல்லர் எல்லாரையும் பிடிக்கிறதுக்கு தான் வழி. நாங்களும் என்ன கொடுக்குறோமோ அதான் சாப்பிட்றோம். சரியா?
ஓ நாங்கள் இப்போ இல்லை இல்லைன்னு சொன்னாங்களே
நீ கல்யாணம் விட சாப்பிட்டு போட்டு வந்து போய் சொல்லாத. உன்னை தொழிலுக்கு ஏற்ற வேலையை காட்டுற பாத்தியா?
மரியாதை மரியாதையே கொடுத்தாங்க பாப்போம்.
உனக்கு யாருன்னு சொல்லிட்டா? நீ யாருன்னு சொல்லிட்டா?
இல்லை இல்லை, அது எங்க எங்களுக்குள்ள இருக்கட்டுமா?
ஆ
எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள இருக்கட்டுமையா?
சாப்பிடுவே எடுத்தாந்து போய் எடுத்து சாப்பிடு போ.
சரி, நான் சாப்பிட்றேன். ரெண்டாம் தரம் சாப்பிட்றேன் ஒரு மனுஷன்.
அதே மாதிரி தான் நாங்கள் செய்கிற வேலையை பார்த்து டிசாந்தன் ஊரில் இருந்த தம்பி வந்து இப்போ வந்து கனடாவில் இருக்கிறான். அவன் தன்னுடைய தம்பிகள் மூலமாக வந்து குறிப்பிட்ட இரவு சாப்பாடை அனுப்பி விட்டுருந்தார். அவையோடு சேர்ந்து அவையும் கொண்டு நேர விட்டு அந்த விஷயத்தை கொடுக்குறோம்.
கணக்கா பார்த்து கொடுங்க, தேவையானதை.
இது இப்படியான ஆட்கள் செய்யக்குள்ள வந்து கொஞ்சம் எங்களுக்கு இன்னுமே எல்லா இடத்தையும் பார்த்து இது செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் வேலை. இது வந்து ஞானபெருர் சனசமுல்லையும் அவர்கள் அந்த பகுதியில் கூடிய புலம்பெயர்ந்தவர்களுடைய பங்களிப்போடு இந்த வேலையை செய்யணும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஊர் ஊரை தங்கடங்கடையை பார்த்து அதன் முன்மாதிரியான செயற்பாடு படியெல்லாம் மத்திய நாளெல்லாம் சாப்பாடுக்கு அவங்கெல்லாம் நிற்பாங்க வந்து அவங்களோட ஊரில் கொடுக்குறதுக்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் தங்கடங்க இடத்தை பொருட்படுத்தா மிகச் சுலபம். கட்டுடத்தை பள்ளிகள் வந்து ஒரு விஷயம் கேட்டுச்சுன்னா நுழம்பு விலையும் இந்த படுக்கை விரிப்புகளும். அப்போ ஜாது அடித்தான் அண்ணன் ஒரு France லேருந்து ஒரு அக்கா உதவி செய்ய போகிறான்னு சொல்லி அப்போ அதையும் சட்டு போட்டுண்டு இன்னும் ஒரு தம்பியும் உடனே அதை எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஏற்பாடை செஞ்சுன்னா நேரே உடனே கொண்டு கொடுத்தோம்.
அதை கூப்பிடுங்க ஒரு ஆள் யாரும்.
இந்த குளிர்காலம் நுழம்பு இப்படியான பிரச்சனைகளை வந்து அதை உடனே செய்கிறதான் இது பிரயோசனம். இந்த நாளில் இப்படி முடியுது.